ப கூட்டல் ப மூன்று. பவுலும் பர்னபாவும் மூன்றாவது அத்தியாயத்தை இன்று தொடங்குகின்றார்கள். இந்த அத்தியாயத்தில் அவர்கள் என்ன சொல்ல விரும்புகிறார்கள்? வாசகத்தின் தொடக்கத்திலேயே ஒரு சொற்றொடர் வருகின்றது. இறை மக்களே, கடவுளுக்கு அஞ்சி நடப்போரே, இந்த மீட்பின் செய்தி முதன் முதலில் உங்களுக்குத்தான் அனுப்பப்பட்டுள்ளது. இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்ன? கடவுளின் மீட்பின் செய்தி ஒருவருக்கு அனுப்பப்படுகிறது என்றால் அவர் எப்பேற்பட்டவராக இருக்கின்றார்? கடவுளுக்கு அஞ்சி நடப்பவராக இருக்கின்றார். அந்த காரணத்தால் தான் மீட்பின் செய்தி அந்த மனிதருக்கு அனுப்பப்படுகின்றது என்பதை பவுலும் பர்னபாவும் இன்று அந்தியோக்கு நகரில் அழகாக எடுத்துச் சொல்கின்றார்கள். இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் தொடக்க நூல் புத்தகத்திற்கு போவோமே. அங்கு பார்த்தோம் என்றால் தொடக்க காலத்தில் கடவுள் கொடுத்த கட்டளைக்கு அஞ்சி கீழ்ப்படிந்து ஆதாமும் ஏவாளும் நடந்து வந்தார்கள். ஆகவே அவர்களுக்கு மீட்பானது தொடர்ந்து இருந்து கொண்டே இருந்தது என்பதை பார்க்கின்றோம். எப்பொழுது அவர்கள் கடவுளுக்கு அஞ்சாமல் தைரியத்தோடு கட்டளை மீறினார்களோ அப்பொழுது அந்த மீட்பு அவர்களிடமிருந்து எடுக்கப்பட்டு விட்டது. அதே போல பரிசேயனும் ஆயக்காரனும் உவமையில் நாம் பார்க்கின்றோம். அந்த ஆயக்காரன் கடவுளுக்கு பயந்து அஞ்சி கோயிலுக்கு வெளியிலேயே நின்று கொண்டு தலையை நிமிர்ந்து பார்க்க கூட துணிவில்லாமல், ஆண்டவரே பாவி என் மீது இரக்கமாயிரும் என்று எப்போது சொன்னாரோ அப்பொழுதே அந்த மனிதன் மீட்பு பெற்று வீட்டிற்கு சென்றான் என்று இயேசு உவமையில் கூறுகின்றார். ஆக பவுலும் பர்னபாவும் இன்று தெளிவான ஒரு சிந்தனை நமக்கு தருகிறார்கள். யார் யாரெல்லாம் கடவுளுக்கு அஞ்சி நடக்கிறார்களோ அவர்களுக்கு கடவுளின் மீட்பு செய்தி உடனடியாக அனுப்பப்படுகின்றது. இதை உணர்ந்து பார்த்தவர்களாய் பாவ சங்கீர்த்தனத்திற்கு தயாராவோம். நாம் எப்பொழுதெல்லாம் பாவம் செய்கிறோமோ அப்பொழுதெல்லாம், ஐயோ கடவுளே, நான் பாவம் செய்து விட்டேன், என்னிடமிருந்து தூய்மை அகன்று போய்விட்டதே என்று நாம் அஞ்சினோம் என்றால் உடனடியாக பாவ சங்கீர்த்தனத்திற்கு செல்வோம். பாவ சங்கீர்த்தனம் செய்து மீட்பை பெற்றுக்கொள்வோம். இதை உணர்ந்து பார்த்து அடிக்கடி பாவ சங்கீர்த்தனம் செய்து மீட்பை பெற்றுக்கொள்வோம். அதுவே நமக்கு மீட்பை கொண்டு வந்து சேர்க்கின்றது.